கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டத்தில் சர்க்கார் புறம்போக்கு பாதையின் நடுப்பகுதியில் வீடு கட்டி ஆக்கிரமித்து இரண்டு தெருக்களின் இணைப்பை துண்டித்து அடாவடி செய்த நபருக்கு எதிராக மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் வரை சென்று உத்தரவுகள் பெற்று ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டதா என்பது குறித்து விவரிக்கும் வீடியோ தொகுப்பின் முதல் பகுதியை காணலாம் வாருங்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நமது Kongu news nought nought seven நில உரிமை மீட்பு புலனாய்வு சமூக ஊடக குழுவானது யூடியூப் சேனல்ல நில உரிமை விழிப்புணர்வு தொடர்பான நூத்தி இருபத்தி நான்காவது காணொலியை இன்றைக்கு நாம் பதிவேற்றம் செய்கிறோம். இதற்கு முந்தைய நமது காணொலிகள் அனைத்துமே நில உரிமை தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில எனது அனுபவ தொகுப்புகளும் எனது ஆலோசனையின்படி நில உரிமையை மீட்டு வெற்றி பெற்ற நம்மளுடைய நண்பர்களுடைய வெற்றி கதைகள் குறித்தும் தான் நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு வர்றோம். இவற்றையெல்லாம் நீங்கள் பார்த்து நான் சொல்லியுள்ள கருத்துக்கள் சரியானதுதானா என்பதை சரிபார்த்து அதை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் நில உரிமையை மீட்டு வெற்றி பெறுங்கள். அதில் ஏற்படக்கூடிய எவ்விதமான நிறை குறைகளுக்கும் நானோ எனது யூடியூப் சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்காது என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாமோ கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் காட்டு இடையார் கிராமத்தில் தெருவாக இருந்துள்ள சர்க்கார் புறம்போக்கு இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து வீடு கட்டி உள்ளதை அகற்ற வேண்டி தொடர்ந்து சட்ட போராட்டங்கள் நடத்தி அது அகற்றப்பட்டதா என்பது குறித்து விரிவாக பார்க்க உள்ளோம். இதற்கு முந்தைய நூத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் நூத்தி இருபத்தி மூணாவது வீடியோக்கள் கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி வட்டம் குறும்புபாளையம் கிராமத்தில் நிலவியல் வண்டிப்பாதையில் ஆக்கிரமிப்பு செய்துள்ள நபர்கள் இருவரும் வழக்கறிஞர்களாகவும் அவரது நெருங்கிய உறவினர் வருவாய்த்துறை அமைச்சராகவும் இருந்த காரணத்தினால் அதில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்காக நமது நண்பர்கள் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம், வருவாய்த்துறை நீதிமன்றங்களில் தொடர்ந்து சட்ட போராட்டங்கள் நடத்தப்பட்டு அந்த நிலவியல் வண்டிப்பாதையானது தனியார் பட்டாதாரருக்கு சொந்தமானதா அரசுக்கு சொந்தமானதா என்பது குறித்து விவாதங்கள் எழுப்பப்பட்டு தற்போது கோவை மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அது குறித்து பகுதி ஒன்றாக நூத்தி இருபத்தி இரண்டாவது வீடியோவையும் பகுதி இரண்டாக நூத்தி இருபத்தி மூன்றாவது காணொலியும் நாம் பதிவேற்றம் செய்துள்ளோம். அவற்றையெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதனுடைய லிங்க் அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்திருக்கிறோம். அதே போல நூறாவது வீடியோவாக இந்த சேனல்ல திருப்பூர் மாவட்ட பதிவாளர் அவர்கள் அதிரடியாக நான்கு மோசடி ஆவணங்களை ரத்து செய்தது குறித்தும் அதன் பின்னிட்டு நிலவில் வண்டிப்பாதை சர்க்கார் புறம்போக்கு பாதையில் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது குறித்தும் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றங்கள் பல வழக்குகளை வருவாய்த்துறையினருக்கு இழப்பீடு வழங்க சொல்லி உத்தரவு பிறப்பித்துள்ளது குறித்தெல்லாம் கொடுத்திருக்கிறோம். அதாவது நூறிலிருந்து நூற்றி இருபத்தி மூணு காணொலிகளை நாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கீழே லிங்க் கொடுத்துருக்கோம், அதையெல்லாம் பார்த்து பயன்படுத்துங்கள். சரி, இன்றைக்கு நம்ம இந்த Ulunthurpettai taluka காட்டடையார் கிராமத்தை சார்ந்த அஜித் குமார் என்பவர் ஏழு பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வருவாய்த்துறையினருக்கு ஒரு மனுவை அளிக்கிறார். அந்த மனுவில் இந்த மாதிரி காட்டு எடையார் காலனி பகுதியில நடுத்தருவையும் வடக்கு தெருவையும் இணைக்கும் தெரு ஆக்கிரமிப்பில் உள்ளதாக சொல்லி, இதனால் எங்கள் தெருவிலிருந்து சாமி ஊர்வலம் மற்றும் சித்திரை தேர் திருவிழா தேர்கள் வருவதில்லை, இந்த சாலை கட்டானதுனால தொடர்ந்து கண்டினியூவா இருக்கிற சாலையில் வரக்கூடிய தேர் வருவதில்லை என்றும், மேலும் இணைப்பு சாலை இல்லாதால வடக்கு தெருவுக்கு வரும் வாகனங்கள் திரும்பி செல்வதற்கு வழியில்லாத சூழ்நிலை உள்ளதாகவும் கூறியுள்ளார். கூடுதலாக இதற்கு ஆதரவாக வருவாய் கிராம கணக்குகளான நத்தம் கிராம கணக்குகள்ல அரசு புறம்போக்கு நத்தம் சர்வே ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது பார் பதினொன்னுல ஒன்னு புள்ளி எழுபத்தி ரெண்டு ஏர் தெரு என தாக்கலாகி அது பட்டாதாரர் வசம் இல்லாமல் காலி இடமாக சர்க்கார் புறம்போக்கு நிலமாக காட்டப்பட்டுள்ளது என்று சொல்லி அதற்கு ஆதரவாக நத்தம் புல வரைபடத்தையும் நத்தம் அடங்கல் கணக்கையும் இணைத்து தாக்கல் செய்திருந்தார். இதன் பின்னிட்டு மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உளுந்தூர்பேட்டை வருவாய் வட்டாட்சியர் உளுந்தூர்பேட்டை வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களுக்கு ஒரு கடிதம் வைக்கிறாரு. அந்த கடிதத்துல எனது கீழ்நிலை அதிகாரிகளான வருவாய் ஆய்வாளர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள் கொடுத்த அறிக்கை மற்றும் வாக்குமூலத்தின்படி படிவம் ஒன்றை இத்துடன் இணைத்து அனுப்பியுள்ளேன். இதில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்காக நீங்கள் தமிழ்நாடு ஆக்கிரமிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு பிரிவு ஏழு மற்றும் ஆறின் படி அறிவிப்பு வழங்கி ஆக்கிரமிப்பை அகற்ற நாங்கள் முழு ஒத்துழைப்பு வழங்குகிறோம் என்று சொல்லி இந்த கடிதத்தை வச்சிருக்காரு. அந்த கடிதத்தோட இணைப்புல படிவம் ஒண்ணுல காட்டு இடையார் கோயில் நத்தம் கிராம கணக்குல அது தெருவாக வகைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் ஆக்கிரமிப்பாளர் பெயர் குறிப்பிட்டும் அதுல வந்து கூரை வீடு, ஒரு சீட் வீடு மற்றும் வீட்டு தோட்டம் அமைக்கப்பட்டு அந்த புலம் முழுமையாகவே ஆக்கிரமிப்பு உள்ளதாகவும் அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றலாம் என்று சொல்லி வருவாய் ஆய்வாளரும் கிராம நிர்வாக அலுவலரும் கொடுக்கப்பட்டுள்ள அறிக்கைகளை இணைத்து வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இதை பெற்றுக்கொண்ட உளுந்தூர்பேட்டை வட்டார வளர்ச்சி அலுவலர் ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல காட்டு எடையார் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் செயலாளர் அவர்களுக்கு ஒரு அறிவுரை வழங்கி தமிழ்நாடு ஆக்கிரமிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு பிரிவு ஏழின் கீழே அறிவிப்பு வழங்கி ஆறின் கீழே ஆக்கிரமிப்புகளை அகற்றலாம் என்று தெரிவித்து ஒரு கடிதம் அனுப்பி வைக்கிறாரு. இதை பெற்றுக்கொண்ட காட்டு எடையார் ஊராட்சி மன்ற தலைவர் மரியாதைக்குரிய பிரியா அவர்கள் பிரிவு ஏழின் கீழே ஆக்கிரமிப்பாளருக்கு நோட்டீஸ் வழங்குகிறார். ஆக்கிரமிப்பாளரை பெற்றுக்கொண்டு ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்காக எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்காத காரணத்தால் ஆக்கிரமிப்பாளருக்கு பிரிவு ஆறின் கீழே நோட்டீஸ் வழங்கப்படுகிறது. அதன் பின்னிட்டு நடவடிக்கை இல்லை. ஆக்கிரமிப்பாளர் தனது வழக்கறிஞரை கொண்டு மாவட்ட ஆட்சியர், Tahshildar, பிடிஓ, ஊராட்சி மன்ற தலைவர், vao ஆகிய ஐவரையும் பார்ட்டிகளாக சேர்த்து ஒரு நோட்டீஸ் பிறப்பிக்கிறாரு. அதுல வந்து பதினேழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு கிரயம் பெறப்பட்டு அதன் பின்னிட்டு அதை முன்னாவணமாக காட்டி பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி ஆறுல ஆகிய இரண்டு ஆவணங்கள் வழியாக கிரயம் பெறப்பட்ட இந்த சொத்துல நாங்க வீடு கட்டி குடியிருக்கிறோம், இதற்கு வீட்டு வரி செலுத்தி கொண்டிருக்கிறோம், இதற்கான மின் இணைப்பு உள்ளது, மின் கட்டணம் செலுத்தி கொண்டிருக்கிறோம். அதே போல அரசாங்கம் இலவச கழிப்பறை திட்டத்துல இதற்கு கழிப்பறை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். இப்படி எல்லாம் எங்களுடைய அனுபவத்துல இருக்கக்கூடிய இந்த நிலத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டே நாங்கள் சார்பதிவு அலுவலகத்துல பதிவு செய்யப்பட்டு ஆவணத்தின் மூலமாக பெறப்பட்ட சொத்து இது. இது வருவாய்த்துறை கிராம கணக்குல வருவாய்த்துறையும் தான் தவறாக தெரு ஒன்று பதிவு செய்துள்ளார்கள் என்றும், இந்த ஆக்கிரமிப்புகளை நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு நில ஆக்கிரமிப்பு சட்டத்தின்படி அகற்றக்கூடாது எனவும் எச்சரித்து இந்த நோட்டீஸை வருவாய்த்துறையினருக்கு வழங்கியிருக்கிறாரு, பஞ்சாயத்து அமைப்புக்கு வழங்கியிருக்கார்கள். இந்த நிலையில ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டி மாண்புமை சென்னை உயர்நீதிமன்றத்தில் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சுப்பிரமணியம் என்பவரை வைத்து டபிள்யூபி நம்பர் முப்பத்தி நாலு சைபர் சைபர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்ற ஒரு பொதுநல வழக்கை தாக்கல் செய்கிறார். இந்த வழக்கானது உயர்நீதிமன்ற தலைமை நீதியரசர் கங்கா பூர்வாலா மற்றும் பரத சக்கரவர்த்தி அமர்வு முன்பு ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல விசாரணைக்கு வருகிறது. இந்த விசாரணையில் ஆஜரான மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் சுப்பிரமணியம் அவர்கள் ஏற்கனவே தமிழ்நாடு ஆக்கிரமிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு பிரிவு ஆறின் படி நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டும் இன்னும் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படாமல் உள்ளது என்று கூறுகிறார். அரசு தரப்புல தமிழ்நாடு ஆக்கிரமிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு பிரிவு ஆறின் படி நோட்டீஸ் பிறப்பித்து பின்னிட்டு சில காரணங்களால எங்களால் ஆக்கிரமிப்பை அகற்ற இயலவில்லை என்றும் இரண்டு மாத காலத்தில் ஆக்கிரமிப்பை அகற்றிக் கொள்வதாகவும் கோர்ட்டில் அவர் ஒரு உத்தரவாதம் கொடுக்கிறாரு. அதன்படி இந்த வழக்கு முடித்து வைக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் ஆக்கிரமிப்பாளர் அவர்கள் தொடர்ச்சியாக அந்த ஆக்கிரமிப்பை அகற்றக்கூடாது என்று சொல்லி தொடர்ந்து அவரும் ஒருபுறம் சட்ட போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் உளுந்தூர்பேட்டை கூடுதல் மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் ஏற்கனவே தன்னுடைய வழக்கறிஞரை வைத்து அரசு அதிகாரிகளுக்கு பிறப்பித்த நோட்டீஸை முன்னிட்டு அரசு அதிகாரிகளை எதிர்பார்ட்டிகளாக சேர்த்து ஒரு சிவில் வழக்கை பதிவு செய்கிறார். அந்த சிவில் வழக்கின்படி தனக்கு தடை உத்தரவு வேண்டி என்று சொல்லி இஏ பெட்டிஷனையும் தொடர்ந்து தாக்கல் செய்து ஆக்கிரமிப்பை அகற்றக்கூடாது என்று போராடி வருகிறார். இந்த நிலையில ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டதா, நம்முடைய சட்ட போராட்டம் நடத்திய போராளிகள் வெற்றி பெற்றார்களா என்பது குறித்து பகுதி இரண்டிலையும் அடுத்த அப்டேட்டா இன்றைக்கு கூட ஒரு தகவல் அங்கிருந்து வந்து கொண்டிருக்கிறது. அது குறித்தெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நம்ம தொடர்ச்சியாக பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து பாருங்க. நன்றி.